வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எஸ்எஸ்பி சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா விற்பனைக்கு இருக்கின்ற அழகிய 2 BHK வீட்டை பற்றின விவரங்களை தான் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம எஸ்எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் இமீடியட்டாக பார்த்துக்க முடியும். மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்கள் இந்த வீடியோ மூலியமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துட்டிங்கன்னா ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. ஆரஞ்சு, ப்ரௌனு, சாண்டல் கலர் காம்பினேஷனில், க்ரீன் கலர் காம்பினேஷன் நல்லா அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஸ்டீல் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. லேம்ப் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த வீட்டு மனையில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு கட்டியிருக்கிறாங்க. இந்த போர்ட்டிகோ வியூ பார்க்குறாங்க நம்ம. போர்ட்டிகோட வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு காம்பேக்டான போர்ட்டிகோவை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே ஒரு light colour combination, dark colour combination அமைச்சு கொடுத்துருக்கு. இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல லுக்கை கொடுக்குதுங்க. ஸோ டோர்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் போட்டிருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அது ஒரு நல்ல அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இந்த என்ட்ரன்ஸ் மூலயமா ஹாலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த ஹால் வியூ பார்க்குறோங்க நம்ம. இந்த ஹால் பார்த்துட்டிங்கன்னா 16க்கு 17ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. இந்த ஹாலோட ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷன், சென்டரில் டார்க் கலர் காம்பினேஷன் லே பண்ணியிருக்காங்க. வால் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் green colour combination, double colour காம்பினேஷனில் ஹாலை பொறுத்த வரைக்கும் வால் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு கோவை பட்டணம் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ் ரோடுக்கு நியரஸ்ட்டாக வந்துருதுங்க. இதனுடைய வீட்டுடைய லேண்ட் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 1100 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. 2.5 சென்ட் வருதுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டிங்கன்னா அதுவும் 1050 சதுரடி வருதுங்க. இந்த வீட்டினோட விலை பார்த்துட்டோம்னா 46 லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா டார்க் கலர் காம்பினேஷன் நல்லா அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஸோ இந்த இடத்துல கிளாஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க வாஸ்துக்கு. இந்த வீட்டோட ஹாலில் பார்த்தீங்கன்னா லைட்டிங் எஃபெக்ட்லாம் நல்லா அட்ராக்டிவாக நல்லா லுக்காக இருக்குதுங்க. கிச்சனுக்கு வர்றவங்க. கிச்சன் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா, கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா 8.5க்கு 10ங்கிற சைஸில் இருக்குதுங்க. இதனோட வால் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாண்டல் அண்ட் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்குதுங்க. நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு செப்பரேட்டாக பைப் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து ஒரு காம்பேக்டாக கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வியூ பார்த்துட்டு அப்படியே ஹாலுக்கு வர்றாங்க. ஹாலில் இந்த வாலில் வந்து வால் மவுண்டன் டிவிக்கு உண்டான ப்ரொவிஷன் பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல லைட்டிங் எஃபெக்ட் நல்ல ஒரு எஃபெக்டிவாக பண்ணியிருக்காங்க இந்த ஹாலை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பூஜா செல்ஃப் மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க லைட்டிங் எஃபெக்டோட. இது ஒரு மல்டிபிள் ஆப்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஹாலை பேஸ் பண்ணி ரெண்டு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் வியூ பார்க்குறாங்க. டோர் பார்த்தீங்கன்னா dark and light colour combination நல்லா அட்ராக்டிவாக இருக்குதுங்க பெட்ரூம் டோருங்க. இந்த பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா 16க்கு 8ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து லைட் கலர் காம்பினேஷனில் வால் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. சாண்டல் கலர் காம்பினேஷனில் ஃப்ளோர் டைல்ஸும் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனோட வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் ப்ரௌன் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருவாங்க. அதுக்குண்டான ஃபிட்டிங்ஸ் பண்ணிடுவாங்க.
இந்த பெட்ரூமுக்கு பக்கத்துல இன்னொரு ஒரு சின்ன பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த வியூ பார்த்துடலாம். இந்த டோரும் பார்த்துட்டிங்கன்னா டார்க் கலர் காம்பினேஷனில் அட்ராக்டிவாக இருக்குதுங்க இந்த பெட்ரூமோட டோருமு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய வால் பெயிண்ட் பார்த்துட்டிங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷன்லையும், ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்துட்டிங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷன்லையும் லே பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா light and dark colour combination lay பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸில் பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த பெட்ரூம் வியூ பார்த்துட்டோங்க நம்ம. பார்த்துட்டு ஓவரால் ஹால் வியூவும் நம்ம ஒன்ஸ் அகைன் பார்த்துறோம் நம்ம. ஸோ நல்லா அட்ராக்டிவாக இருக்குதுங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஹால் நல்லா அருமையாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா லுக்காக இருக்குதுங்க. அப்படியே வெளியில் வர்றாங்க நம்ம. ஸோ போர்ட்டிகோவும் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காம்பேக்டான போர்ட்டிகோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. நல்ல தண்ணி தொட்டிக்கு செப்பரேட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் இருக்குங்க. இந்த பாத்ரூம் பார்த்துட்டிங்கன்னா இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படியே மாடிக்கு வர்றாங்க. இந்த வீட்டினுடைய விலை பார்த்துட்டிங்கன்னா 46 லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளுங்க. ரெடி டு மூவ் கண்டிஷன் இந்த வீடு நல்லா அழகாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மாடியிலையும் துவைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் ஸ்பேஸ் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு செப்பரேட்டாக டேங்க் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியரஸ்ட்டாக பட்டணம் SBI ஸ்கூலுங்க, L&T bypass எல்லாம் நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். மேலும் புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களது மேலான ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம் நண்பர்களே.